இது வந்து என்னோட I remember ஒரு 7th ஸ்டாண்டர்டோ 8th standard ஹாலிடேஸில் நாங்கள் வந்து ரொம்ப சம்மர் ஹாலிடேஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எங்கள் காலனியில் இருக்க எல்லா பசங்களும் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. போர்ட்டிக்கோவில் வந்து நாங்கள் வந்து இந்த பிஸ்னஸ்னு ஒரு ட்ரேட் கேம் விளையாடுவோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா will play carrom board. அப்புறம் ஈவினிங் ஆனால் எங்கள் வீட்டில் டிவி இருந்தது. அப்போல்லாம் டிவி வந்து it's very rare. எங்கள் வீட்டில் வந்து எல்லாம் சார்லி சாப்ளின் இது மாதிரிலாம் பார்த்துட்டு அந்த 2 months பார்த்தீங்கன்னா எந்திரிக்கும் போதே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எல்லாம் த்ரூ அவுட் உங்களுக்கு வந்து அந்த ஹாலிடேஸ் ஃபன். அந்த 2 months வந்து only it is filled with fun. So இப்போ என்ன ஆகுதுன்னா அந்த ஹாலிடேஸ் முடிஞ்சு ஸ்கூல் ஆரம்பிக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்செட் ஆகுது, என்னடா அது இவ்வளோ ஜாலியாக இருந்தோம், இப்போ வந்து ஸ்கூலுக்கு போகிறோமே அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து சாட்டர்டேஸ் சண்டேஸ் வந்து ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். சண்டே ஈவினிங் ஆச்சுன்னா மண்டே மார்னிங்கை வச்சு நம்ம வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். பட் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏஜில் பார்த்தீங்கன்னா போவோம், அப்போ அப்செட்டாக இருப்போம். அப்புறம் வந்து மண்டே ஸ்கூலுக்கு போன உடனே அதில் மூழ்கி அப்படியே அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அப்படியே போயிடுவோம். இது நம்ம ரொம்ப வந்து திங்க் பண்ண மாட்டோம். பட் இதே ஒரு சுச்சுவேஷன் எப்படின்னா, எனக்கு வந்து நான் காலேஜ் முடித்த பிறகு இதே மாதிரி ஒரு எனக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. எல்லாருக்கும் ஜாப் கிடச்சது, எனக்கு மாத்திரம் ஜாப் கிடைக்கல. நான் நல்லா ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றிக்கிட்டு இருக்கப்ப எங்கள் வீட்டில் கொண்டு போய் சில பேரை ட்ராப் பண்ணிவிட்டு திரும்ப வீட்டுக்கு வருவேன். So I use to listen to radio songs. அம்மா கூடயும் சிஸ்டர் கூடயும் உட்காந்து கேட்டுட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிடுவேன். மூவி போகிறது, கிரிக்கெட் பற்றி சேட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் கிரிக்கெட் ஈவினிங் விளையாடுவோம். பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபன்னு தான். இப்போ என்ன ஆகுதுன்னா இதுக்கு நடுவில் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து எல்லோரும் மற்ற என்னோடய பிரதர்ஸ்லாம் ஜாப்லாம் போனதுனால அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வேறு வருது எனக்கு. இப்போ எனக்கு என்னென்னா இதெல்லாம் ஜாலியாக இருக்கேன், பட் அப்போ கூட வந்து நடுவில் வந்து ஜாப்லாம் போகணுமே அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ அதை மீறி ஜாப் போனால் கூட இப்போ வந்து நம்ம நினச்சி பார்க்குறேன், அப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் கூட இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தோமேன்ட்டு அந்த மைண்ட் அதில் இல்லாமல் திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாபில் ஃபோக்கஸ் ஆகாமல் I'm just அதை அந்த ஜாபையும் விட்டுட்டு வந்துடுறேன். So I become stressed. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு சுச்சுவேஷன் நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள். இப்போ ஸ்கூல் டேஸில் பார்த்தீங்கன்னா இதே தான் ஜாலியாக இருந்தேன். ஆனால் வந்து ஸ்கூலுக்கு போன உடனே அதில் கொஞ்சம் நேரம் அப்செட் ஆகிட்டு அக்செப்ட் பண்ணிவிட்டு அடுத்து அதில் ஃபோக்கஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பட் இப்போ இந்த காலேஜ் முடித்த உடனே பார்த்தீங்கன்னா அதே சுச்சுவேஷன் தான், ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருக்கேன், ஆனால் வந்து ஜாப் போகணுன்றேன், ஆனால் அதில் ஃபோக்கஸ் ஆகாமல் ஜாபை விட்டுட்டு திரும்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிறேன். இப்போ இதில் ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் என்னென்னா, அங்கே வந்து நீங்கள் ஓவர் திங்க் பண்ணலை. இப்போ வந்து அதில் வந்து it's very young stage. இப்போ 7th standard போது ஒரு 12-13 இயர்ஸில் அந்த மைண்ட் வந்து ரொம்ப ஓவர் திங்க் பண்ணாது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா காலேஜ் முடித்த பிறகு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா it is around almost 20-21 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா your mind over, இந்த ஓவர் திங்கிங் வந்துட்டாலே வந்து உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் தான். ஸோ எப்பயுமே வந்து நீங்கள் வந்து ஒரு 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 அமைதியான மனதில் யோசித்து பிளான் பண்ணி அதுக்குண்டான இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணி அந்த எஃபர்ட்ஸ் போட்டு பண்ணிவிடுங்க. ஓவர் திங்க் பண்ணிங்கனாலே வந்து இது வந்து it leads to வந்து, ஏன்னா நம்ம எப்பயுமே இதே மாதிரி ஒரு ப்ராக்டிக்கலாக இருக்காது, ஒரு ஒரு ரியாலிட்டியில் இல்லாமல் வந்து எப்பயுமே வந்து நம்ம வந்து அது ஒரு இன்பங்கள் ஒரு பேராசையை நோக்கி தான் போகும்.